நிகழ்வுகளை, இந்த விடயங்களை பார்க்கிற பொழுது அந்த காலகட்டத்திலே யாழ்ப்பாண மாவட்ட தளபதியாக முன்னாள் ஆளுநராக இருந்த சந்திரஸ்ரீ அவர்கள் இருந்திருக்கிறார். சந்திரிகாவினுடைய ஆட்சி காலம் கேர்னல் ரத்வத்தி அவர்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். சந்திரிகாவோடு அந்த ஆட்சி காலத்திலே டக்ளஸ் சிவானந்தா அமைச்சராக இருந்திருக்கிறார். கதிர்காமர் அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆகவே இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தினுடைய எலும்புக்கூடுகள், மனித எலும்பு தொகுதிகளுடைய சூத்திரதாரிகளாக நாங்கள் பேசப்படாத ஆட்களாக இருக்கின்ற சந்திரஸ்ரீ, சந்திரிகா, கதிர்காமர் போன்றவர்களும் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு விடயத்தை நான் அந்த இடத்திலே உணர்ந்து கொண்டேன். ஒரு பெரிய மனித பேரவலம் நடைபெற்று முடிந்த இடமாக, தமிழர்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலைகளுடைய அண்மைக்கால சான்றாக, மிகப்பெரிய ஆதாரமாகத்தான் இந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தினுடைய மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. அந்த அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தினுடைய தென்கிழக்கு மூலையை அண்டியும் பல இடங்களில் இவ்வாறு எலும்புக்கூடுகள் எடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. களனி பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் உட்பட வரலாற்றுத் துறையை படிக்கின்ற மாணவர்களும் அந்த ஆய்வில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அங்கே நடக்கின்ற விடயங்களை பார்க்கிற பொழுது அந்த அந்த எலும்புக்கூடுகளுக்கு மேலே சில பனை மரங்கள் நாட்டப்பட்டிருக்கின்றன, சிறிய வடலிகளாக இருக்கின்றன. ஆகவே அந்த ஒரு காலத்திலாவது ஆய்வு செய்து யாரும் கண்டுவிடக்கூடாது என்பதற்காக அந்த பனை மரங்கள் அந்த நேரத்தில் விலையாக இடப்பட்டு அது இப்பொழுது வடலியாக வந்திருக்கக்கூடும்.